அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் நம்ம பேச போகிறோம். இந்த மாதம் பொதுவாகவே சொன்னோம்னா 10ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். எல்லா ராசிகளுக்கும் 10ஆம் தேதி வரைக்கும் நிறைய டாக்குமெண்ட்டு, சைனு, பில்டிங்கு, அப்ரூவலு, எழுத்து, ஓவியம், அதே மாதிரி பேப்பர் ஒர்க்கு, இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் குளறுபடி, பிரச்சனை, அதிகமான ஆசை, லஞ்சம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும், இல்லைன்னா வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமாச்சாரம் நடந்துன்னு தான் இருக்கும். 10ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் ஓயும், டென்ஷன் குறையும், நம்ம எடுத்து நடத்தக்கூடிய காரியங்கள்லாம் நல்லா செட் ஆகும். பட் பேசிக்கலாக ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் நன்றி, பேரானந்தம். ஏன்னா இப்போ ரீசன்ட் பாஸ்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு என்னுடைய நன்றி. மேலும் தொடர்ந்து நம்முடைய வீடியோக்கள்னால உங்களுக்கு நிறைய உபயோகமாக இருக்கிறதுன்னு சொல்லி என்னுடைய இந்த பணியை தொடர்ந்து பண்ணோம் அப்படிங்கக்கூடிய வேண்டுகோள். ரொம்ப சந்தோஷம்.
நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மனசுன தோணி இருக்கக்கூடிய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் எழுதலாம், தப்பு இல்லை. இந்த தப்பான லாங்குவேஜு, கெட்ட வார்த்தைகள், வன்மத்தினால் எழுதக்கூடிய வார்த்தைகள், இதெல்லாம் சுத்தமாக கண்டுக்க மாட்டோம். அதனால் பெருசாக ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் எழுதுனா நாங்கள் ஃபீல் பண்ணுவோம்னு நினச்சிக்க வேண்டாம். ரியாலிட்டி என்னன்னா, நம்ம நல்ல கன்ஸ்ட்ரக்டிவ் கமெண்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் பதில் சொல்கிறோம். இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, குரு சுக்கிரன் இணைவு. இந்த குரு சுக்கிரன் இணைவு தான் மெயினான சமாச்சாரமா இந்த வாரத்துல, இந்த மாசத்துல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏகப்பட்ட நல்ல விஷயம்னு சொல்றது என்னன்னா, சுக்கிரன் என்பது பெண், குரு என்பது ஆண். அதே மாதிரி காசு பணத்துக்கும் சம்பந்தப்பட்டது குரு சுக்கிரன் தான். ஸோ இது ரெண்டு விஷயத்துல தான் மேஜர் ஈவெண்ட் எல்லாம் நடக்க போகுது. இந்த ஒரு முழுக்கமான இந்த மாசம் ஃபுல்லாக அதுதான் நடக்க போகிறது. As usual building, construction, bridges, railway தண்டவாளம், ஹெவி மிஷினரி, காவல்துறை சார்ந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேச்சு, சர்ச்சைக்குரிய விஷயம். நிறைய இடங்கள்ல அதாவது நீரினால் அழிவுகள் பயங்கரமா பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த ஏரியாக்கள்லாம் மெயினாக சொல்றது, கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருச்செந்தூர், அப்புறம் திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், இந்த கீழே பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த பவானி, பெருந்துறை, அந்த கோயம்புத்தூர், இந்த கொங்கு பெல்ட் ஃபுல்லாக இதெல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக பிரச்சனைக்குரிய விஷயங்கள் நிறையா நடக்கும். நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் குரு சுக்கிரன் இணைவு, சனி செவ்வாயுடைய இணைவு, இதில் ரெண்டு விஷயம் நல்லது, ரெண்டு விஷயம் கெட்டது. இந்த ஆகஸ்ட் மாசத்துல பெரிய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு இருக்க போகிறது அப்படின்னு சொன்னா, மேஷம், தனுசு, Simmam, துலாம், கும்பம், இவங்களெல்லாம் கும்முன்னு பணம் வரும். யாருக்கெல்லாம் நகைகள் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம், இல்லை விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ரிஷபம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Kanni, அதுக்கப்புறம் Magaram. இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொருளாதாரத்துல ஒரு திடீர் ஏற்றம், எதிர்பார்த்தது நடக்கிறதுங்கிற மாதிரி. யாருக்கெல்லாம் சுப விரயங்கள், ஆடம்பரமான விரயங்கள், ஜாலியான பிரயாணம், Kadagam, விருச்சிகம், மீனம். யாரெல்லாம் ஹெல்த்ல கவனமா இருக்கணும், நட்பு வட்டாரங்களில் மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆப்போசிட் செக்ஸ்ன்னு சொல்லுவோம். மேலா இருந்தா ஃபீமேல், ஃபீமேலா இருந்தா மேல். இந்த சமாச்சாரங்கள்ல கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் யாருக்குன்னா மிதுனம், கும்பம்.
இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த மாசம் முழுக்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். ஹெல்த்தில் எந்த விஷயம் கவனமா இருக்கணும்? வயிறு எரிச்சல், லோவர் பேக்கு, மோஷன் போகக்கூடிய பாதை, கழிவுகள் போகக்கூடிய பாதை, வயிறு எரிச்சல், அதாவது இந்த ஹாட்டாக சாப்பிட்றதுனால வரக்கூடிய பாதிப்பு, கடன் தொல்லைகள், வீண் விரோதம், இதை மட்டும் நீங்க பார்த்துட்டா போதும். மனசு பயங்கர சந்தோஷமா இருக்கும், ஜாலியா இருப்பீங்க, நிறைய பிரயாணம் பண்ணுவீங்க, வரவேண்டிய பாக்கிகள் வசூல்கள்லாம் வரும், நல்ல செய்திகள், தகவல்கள், ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்கும். இல்லை பெருசா இது கவலையா இருக்குன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. இளைய சகோதரன் சகோதரருடைய வாழ்க்கையில வசந்த காலம், திடீர் பிரயாணம், ஃபோன் மூலியமா முக்கியமான தொடர்பு, ஒரு நட்பு, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய நல்ல விஷயங்களும் பொருளாதாரமும் வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமா மேஷத்துக்கு இருக்க போறது. சந்தோஷம் 80, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிடு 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 கிடுன்னு பணம் வரும். செம்ம பணங்க. ரிஷபத்துக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்ற அளவுக்கு பணம் வருங்க. குடும்பத்துல ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் ஏராளமா நடக்கும். கண்டிப்பா நீங்க நெக்லஸ் வாங்குவீங்க, இல்ல கோல்டு வாங்குவீங்க, இல்ல வெள்ளி வாங்குவீங்க, விலை உயர்ந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் மாத்துவீங்க. 2, 6, 10 கூடிய பாவங்கள்ல ராகு உட்கார்ந்துருக்கறதுனால அந்த பணங்காசுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபருக்கு ஹெல்த் இஷ்யூ, அதாவது அடிவயிறு சார்ந்த கழிவுகள் போகக்கூடிய சார்ந்த பிரச்சனைகள் வரும். நண்பர் அல்லது நண்பி யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட மட்டும் எச்சரிக்கையா இருந்தா போதும். ரிஷபத்துக்கு அருமையான ஒரு டைம் பீரியட். 10ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த விஷயத்துலையுமே தடை இருக்காதுங்க. சூப்பரா இருக்கும். பயங்கர தைரியம், நல்ல என்ன ஆனாலும் சரி நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை செமையா இருக்கு. தாயாருடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறையா இருந்தா போதும். ஸோ பேசிக்லி காசு, பணம், சந்தோஷம், முகம், அழகு எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அதே மாதிரி ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி அப்படிங்கக்கூடிய நபர் மூலியமா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதாயத்தை காணக்கூடிய நாளாக இருக்கப்படும். இந்த மாசமே உங்களுக்கு அவங்கனால பெனிஃபிட்டாக இருக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். சந்தோஷம் 90, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கரமான சந்தோஷம், ஜாலி, ட்ரிப்பு, ஒரே அதாவது இந்த கவுண்டமணி என்ன சொல்லுவான், பக்கத்துல ரஜினிகாந்த் உட்கார்ந்துருப்பார்.
அவருக்கு வந்து வயசாயிருக்கும், அவர் சும்மா தான் உட்காந்துருப்பார். இந்த கவுண்டமணி என்ன பண்ணுவான், கவுண்டமணி வந்து சும்மா உட்காந்துருப்பாரு, ரஜினிகாந்த் வந்து லெஃப்ட்ல உட்காந்துருப்பார். ரீசெண்டா ரஜினிகாந்துக்கு வயசு வந்து 70 வயசோ 80 வயசோ அந்த மாதிரி கிழவனுடைய கெட்டப் போட்டிருப்பாரு. அவர் சொல்லுவார், நின்னா அப்படியா உக்காந்தா இப்படி, நைட்டானா இப்படி அப்படி. அந்த மாதிரி கொஞ்சம் வேலைகள்லாம் வந்து இந்த மாதிரிதான் சமாச்சாரங்கள்லாம் இருக்கு. மிதுனத்துல பிறந்தவங்க தயவு செய்து யாராக இருந்தாலும் சரி, அதாவது குரு ராகு சேர்றதே தப்பு. அல்ல குரு சுக்கிரன் ராகு வேற சேர்ந்திருக்கு. அதாவது கேட்கக்கூடாத செய்யக்கூடாத பல விஷயங்கள் வந்து நடக்கிற மாதிரி இருக்கு. மிதுனத்துக்கு ரொம்ப கவனமா இருக்கு. அதாவது நிறைய பேருக்கு காதல் கல்யாணம், காதல் திருமணம், கலப்பு திருமணம், வயது மூத்தவரை கல்யாணம் பண்றது, லவ் பண்றது, இந்த மாதிரி சேட்டைகள்லாம் கண்டிப்பா மிதுனத்துக்கு ஏற்படும். பார்த்துக்கணும். ஹெல்த்ல குரு சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்துன்னா கொலஸ்ட்ரால் ஏறும், அது பார்த்துக்கணும். ஆனா காசு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. அதாவது பணம் இன் எனி ஃபார்ம், பணம் தப்பானாலும் வரும், தப்பான பணமா இருந்தாலும் வரும். ஐயா, இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். கண்ணாடி பிரச்சனை, பல்லு பிரச்சனை, இந்த இஷ்யூஸ்லாம் வந்து சால்வ் ஆயிடும். மெயினாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும். நல்ல நட்பு உறவுகள் மேம்படும். தொழில் இருக்கக்கூடிய முடக்கங்கள் நிவர்த்தி ஆகும். ஸோ பேசிக்கலி மிதுனத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கப்படுது. மெயின் விஷயம் ரிலேஷன்ஷிப்ல மட்டும் தயவு செய்து கவனமா இருங்க. கூடா நட்பு கண்டிப்பாக கேடு அடி விளைவிக்கும். சந்தோஷம் 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரகசிய உறவுகள் கண்டிப்பாக வெளியே வரும், வெளிச்சத்துக்கு வரும். 12ஆம் இடம்னா ரகசியம். குரு சுக்கிரன் ரெண்டுமே சேர்றது, திரிகோணத்துல ராகு உட்கார்ந்து இருக்கிறது. 6 8 12 கூடிய பாவகங்கள் ஏற்படும் பொழுது பொதுவாகவே நம்ம எதை வந்து ரொம்ப பொத்து பொத்து காப்பாத்துறோமோ அந்த விஷயம் பிரச்சனையா வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள். மெயினா நட்பு வட்டாரங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா என்னன்னா செல்வமும் சௌபாகியமும் சேரும். வெளியிருந்து வரக்கூடிய விஷயங்கள், அதாவது செலவு பண்ணுவீங்க, நல்ல விஷயங்களுக்கு செலவு, நட்புக்காக செலவு, சகோதர சகோதரிக்காக செலவு, ரொம்ப க்ளோசஸ்ட் ஃபார்ம் ஆஃப் நட்பு அவங்களுக்காக செலவு, நல்ல விஷயத்துக்காக பண்ணாலும் அதுவுமே நமக்கு அதாவது இது ஏன் நடந்ததுங்கிற மாதிரி எல்லாரும் நம்மளை கேள்வி கேட்குற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படி இருக்க போகுது. ஸோ மெயினாக இந்த காலகட்டங்களில் சுப செலவுகள், அதே மாதிரி ஒரு சில பேருக்கு ஆஸ்பத்திரி செலவு, இதெல்லாம் ஏற்படுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கணும். பாக்யஸ்தானத்துல சனி வக்ரம், வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் கவனமா இருக்கணும். அப்பா மூலியமா சில பேருக்கு பிரச்சனை வரலாம், வன்மத்தின் மூலியமா பிரச்சனை வரலாம். நிறைய பேர் குலதெய்வத்துடைய கோவிலுக்கு ஏதாவது பெருசா நம்ம பண்ணோங்கிற எண்ணம் வரலாம். நிறைய பேருக்கு தான தர்மங்கள் செய்யலாம். இது எல்லாம் நடக்கும். ஸோ பேசிக்கலா என்னன்னா இந்த ஒரு காலகட்டங்கள்ல நம்ம செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும், எந்த விஷயத்த நம்ம கரெக்டாக பண்ணோன்னு இருக்கோமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். 10 நாளுக்கு அப்புறம், அதாவது ஆகஸ்ட் 10க்கு அப்புறம் நிறைய விடிவு காலத்தை பார்ப்பீங்க. கன்ஃபியூஷன் இருக்காது. மெயினாக கன்ஃபியூஷன் இல்லைன்னாவே போதும், நீங்கள் எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்க்கலாம், பிரச்சனை கிடையாது. மெயினாக ஒவ்வாமை, அலோபதி ட்ரக் அலர்ஜி, நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, சில பேருக்கு ஹெவி கேஸ், இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, அங்கே செட்டில் ஆகிறது, இது எல்லாம் நடக்கும். ஆனால் நான் சொன்ன சமாச்சாரத்தில் மட்டும் கவனமாக இருங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது 90, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிடு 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 கிடுன்னு பணம் வரும். செம்ம லாபம், அடிச்சாம் வர்ற ஆர்டருங்கிற மாதிரி நல்ல பணம் வரும். எந்த நட்பின் மூலியமா பணம் வரலையோ, எந்த நட்பின் மூலியமா எந்த விஷயம் நடக்கலையோ, நல்ல பெரிய ஒரு ஏற்றம், பயங்கரமான சந்தோஷம், திவ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த மாதிரி காம்பினேஷன் வரும்போது தான் காசு பணம் வேணாம்னு சொன்னால் தாராளமாக வரும். பணம் பொருளாதாரத்தை நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். நிறைய பேருக்கு நடக்காத கல்யாணம்லாம் இப்போ நடக்கும். செகண்ட் மேரேஜ், நல்ல ஃப்ரெண்டை வந்து திருமணம் பண்றது, ஆல்ரெடி வந்து அவருக்கு டிவோர்ஸ் ஆயிருக்கலாம், இல்லை அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிருக்கலாம், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லாம் டெவலப் ஆகும். குரு சுக்ரன் சேரும்போது தான் அந்த ஃபேமிலியில சந்தோஷங்கிறது நடக்கும். ஒன்று. ரெண்டாவது, உங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்காவது திருமணம் ஆகலாம். அங்கே போகும்போது யாராவது மீட் பண்ணலாம். ஏதோ ஒரு பெரிய ஒரு சமாச்சாரம் இந்த மாசம் நடக்க போறதுங்க உங்களுக்கு. அது மட்டும் கன்ஃபார்மா தெரியுது. அது லாபஸ்தானத்திலேயே உட்கார்ந்துருக்கிறதுனால ஒரு பெரிய சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஒன்று. அஷ்டமத்துல சனி வக்ரம். ஸோ அதனால வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருக்கணும். மெயினா சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த விஷயங்கள் ஆட்டம், அந்த மாதிரி தசைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு 3 மாசத்துக்கு தயவு செய்து வண்டி வாகனங்கள்ல கவனமா போங்க. ஏன்னா இருக்கக்கூடிய நிலைமைகள் அந்த அளவுக்கு பலமா இல்லை. குடும்பத்துல பல சஞ்சாரங்கள் நிவர்த்தி ஆகும். நிறைய ஏற்றங்கள், நிறைய பண வரவுகள் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷம் அப்படிங்கிறது 80, பொருளாதார ஏற்றம் 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன், ப்ரெஷர் கண்டிப்பா இருக்கும். அது எப்படின்னா, நிலம் விற்கிறது, வீடு வாங்குறது, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அதாவது பழைய நட்பு, பழைய ஃபார்ம் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்பு, இதெல்லாம் கண்டிப்பாக மறுபடியும் பிக் அவுட் ஆகும். ஆனால் தொழிலில் வந்து இமாலய சாதனை, தொழிலில் அபார வெற்றி, அபார வெற்றி.
அதாவது இந்தா வெற்றிலாம். Kanni யில பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய பொருளாதாரத்துல ஏற்றம், கனமான பண வரவு, ஒரு க்ளோசஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் இந்த ஆஃபீஸ், அது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். நட்புகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய நட்பு, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நட்பு, அதே மாதிரி மாமியாருடைய ரிலேஷன்ஷிப்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ மெயினாக பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம், கால் முட்டி கொழுப்பு சதை, அதே மாதிரி இந்த லிகமெண்ட், இதுலலாம் மட்டும் கவனமாக இருந்தால் போகிறோம். வேற எந்த பாதிப்புமே கிடையாதுங்க. 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரமோஷன் வருங்க. 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பாஸ் கூப்பிட்டு உங்களை தூக்கி தலை மேல வச்சுட்டு விளையாடுறவர், கொண்டாடுவார். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. வாழ்க்கை துணையோட ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த டைம் பீரியட்ல அவங்க ஹெல்த்தும் சரி, அவங்களுடைய நடவடிக்கைகளும் சரி, அவங்களுடைய பழக்க வழக்கங்களும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்லா காசு பணம் தைரியமா செலவாகும், நல்ல பணமும் வரும். பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், பெரிய பெரிய மனிதர்கள், சினிமா தொடர்புகள் இதெல்லாம் வரும். சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம், வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜ் ஆகணுமோ பாவம் டக்குன்னு நடக்கும். பொண்ணே தானா தேடி வருவாங்க அப்படி சொல்லலாம். இல்லைன்னா வெளியூர்ல இருக்கிற பையன் தேடி வருவான். நிறைய பேருக்கு பெரிய சந்தோஷம், பெரிய வெற்றி, வீட்டுல நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், நிறைய சந்தோஷத்தையும் பெரிய ஒரு மகிழ்ச்சியும் பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங் உங்களுக்கு ஓடின்னு இருக்கு. பாக்கியஸ்தானம் 9ஆம் இடத்துல பாதிப்புன்னா பொதுவாகவே என்ன நடக்கும்னா, அதாவது அந்த செக்ஷுவல் பேஸ்ட் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அதாவது சில பேருக்கு சின்ன சின்ன டிசீஸ், சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வரலாம். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனால் என்னன்னா வீட்டில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பெரிய பெரிய இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து அழைப்பு வரும், போய் பார்க்குற மாதிரி வரும். சில பேர் பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ பேசிக்கலாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலும், அதாவது டிஎன்ஏ லெவல்ல சில பேருக்கு சுகர் இருக்கும், வீட்டில் பெரியவங்களுக்கு சொல்றேன். அது மாதிரி சில பேருக்கு இந்த பிபி மாதிரி விஷயங்கள், சில பேருக்கு நரம்பு பாதிப்பு, இது எல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த டைம் பீரியட்ல மட்டும் பார்த்துக்கணும். என்ன 6ஆம் இடத்துல சனி வைக்கிறோம். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் வேணும்னே டென்ஷன் பண்றது, ப்ரெஷர் கொடுக்கறது, இல்லை வேணுமா இல்லை வேண்டாமா, வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் நமக்கு பிரச்சனை கொடுக்கறது, இல்லை ஏதாவது களவு போறது, வேலை பண்ணக்கூடிய ஆட்கள் ஏதாவது தூக்கிட்டு போயிடுறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ மெயினாக இதை தான் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. அதுலேயும் நிறைய பேருக்கு 10ஆம் தேதிக்கு அப்புறம் செம்ம ஒரு லிஃப்ட் இருக்குங்க.
நீங்கள் எதிர்பார்க்கறதோட பெரிய லிஃப்ட், கவர்மெண்ட்டு, அரசாங்கம், அரசியல் இந்த மாதிரி தொடர்புகள் மூலியமா ஒரு பெரிய லிஃப்ட் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ மெயினாக நீங்கள் என்ன பண்ணலாம், நரசிம்மரை பிடிச்சிக்கணும். லக்ஷ்மி நரசிம்மரை பிடிச்சுட்டா போதும், என்ன வேணுமோ அது நடக்கும். அந்த அளவுக்கு திவ்யமா இருக்கும். பெரிய சக்சஸ், சமூகமான ஏற்றம், நினைச்ச எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். ஸோ பேசிக்கலாக சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னா 90, பொருளாதார ஏற்றம் 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல குரு சுக்கிரன், அஷ்டமத்துல குரு அஷ்டமத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா பொதுவாக கெட்ட பேர், அவமானங்கள் பெண் மூலியமா ஆண் மூலியமா ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு திடீர் பண வரவுகள், எதிர்பாராத பணம், எதிர்பாராத ப்ரமோஷன், எதிர்பாராத வண்டி வாகனங்கள், எதிர்பாராத ஒரு சந்திப்பு, இவங்க மூலியமா லாஸ்ட்ல அந்த இளையராஜா படத்துல வரக்கூடிய மியூசிக் பேக்ரவுண்ட்லாம் ஓடி என்னென்னமோ நடக்கும். அதனால விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு திடீரென்று வரக்கூடிய ஒரு பந்தம், சொந்தம், பொருள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு, அதாவது திடீர் பண வரவுகளை ஏராளமாக கொடுக்கும். ஆனா ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஹெல்த் இன் எனி ஃபார்ம், அடிவயிற்று கீழே குடல் சார்ந்த விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும். சனி வக்கரமா பொதுவா இருக்கும் பொழுது நம்ம ரிலேஷன்ஷிப்ல பார்த்துக்கணும். நான் செவ்வாயுடைய பார்வையும் இருக்கிறது. அதனால ஹார்ட் பேர்ன், நிறைய பேருக்கு இந்த பிபி அப் டவுன் ஆகிறது, போய் இந்த மருந்து மாத்திரைகளுக்காக போய் உட்கார்றது, சர்ஜரி மாதிரி விஷயங்கள்லாம் பண்றதுங்கிற மாதிரி ஓடும். ஸோ இந்த டைம் பீரியட்ல மெயினாக நீங்க உங்களுடைய ஹெல்த் தான் ரொம்ப கவனமா முக்கியமா பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கப்படுது. ஸோ பெரிய பாதிப்பு, இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த டைம் பீரியட்ல இது மட்டும் பார்த்துட்டா போறோம், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். 10வது மாசம், அதாவது 10வது நாளுக்கு அப்புறம், ஆகஸ்ட் 10க்கு அப்புறம் இந்த லெட்டர் வரல, இந்த கொரியர் வரல, இந்த ஆர்டர் வரல, இந்த என்ன வரலையோ அதெல்லாம் உங்களுக்கு 10ஆம் தேதிக்கு அப்புறம் கிளியர் ஆகிடும். So nothing to worry. So நிறைய ஏற்றங்களும் அபாரமான வெற்றியும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்க போறீங்க. இந்த பண வரவு இதெல்லாம் ஓகே, ஆனால் ஹெல்த் பார்த்துக்குங்க மெயினாக, அதான் சொல்ல முடியும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் என்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, நினைச்சது கொண்டாட்டம், கொண்டாட்டம்னா கொண்டாட்டம். சுக்கிர பார்வை, குரு பார்வை, என்ன வேணுங்க உங்களுக்கு? பார்ன் வித் சில்வர் ஸ்பூனுங்கிற மாதிரி எல்லாமே டக்குன்னு வந்து பிளேட்ல உட்காந்துக்கும். நம்ம கேட்கவே மாட்டோம். பூரி வேணுமா இந்தா வாங்கிக்கோ, சட்னி வேணுமா இந்தா வாங்கிக்கோ, 4 இட்லி வேணுமா இந்தா வாங்கிக்கோ, நம்ம கேட்கவே மாட்டோம். அதாவது ஒரு ஃபுல் மகாராஜா போஜனம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாசம் உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு. நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும். ஃபேமிலி சந்தோஷமா இருக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஆகும்.
இந்த காலகட்டங்கள்ல நீங்க என்ன ஓடுமோ அது நடக்கும். அதாவது உங்களை தட்டு மேல தூக்கி தலை மேல வச்சு கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு ஏற்றம். வாழ்க்கை துணையோட ஹெல்த்ல மட்டும் கவனமா இருக்கணும். நான் சுக்கிரன் குரு திரிகோணத்துல ராகு உட்கார்ந்து இருக்கும்போது பொதுவாக வாழ்க்கை துணையோட ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அஷ்டமத்துல சூரியன் புதன் வக்கரம் 10வது மாசம் 10வது நாள் வரைக்கும், அதுக்கப்புறம் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். ஸோ நத்திங் இன் நெகட்டிவ் ஆக்சுவலாக சொல்லணும்னா 4ஆம் இடத்துல சனி வக்கரம். நட்பு வட்டாரங்கள் ரிலேஷன்ஷிப்ல மட்டும் செத்த கவனமா இருந்தா போறோம், வேற பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. வீடு மனை வாகனங்கள் விற்கணும் வாங்கணும்னா தயவுசெய்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்ல வரேன்னா அதெல்லாம் நீங்க முடிச்சிருவீங்கன்னு சொல்ல வரேன். லாஸ்ட்ல என்னை வந்து தரகர் புரோக்கர் மாதிரி ஆக்கிட்டாதீங்க. இருக்கிற நிலைமை வந்து அப்படிதான் இருக்கு. மிகுந்த ஒரு சந்தோஷத்தையும் பெரிய வெற்றியும் காணக்கூடிய வாய்ப்புகள். ஆஃபீஸ்ல வேலை செய்யக்கூடிய சபார்டினேட்ஸ் யார் இருந்தாலும் சரி, உங்களை பார்த்து வயிறு எறிவாங்க. சனி வக்கரம்னா வன்மம் உள்ள ரெடி ஆயிட்டு இருக்கும், கெட்டிங் ரெடின்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் எல்லாரையும் மேனேஜ் பண்ணி வச்சுக்கிறது தான் நல்லது. மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி இருக்கிறது. ஒரே ஒரு செக்மெண்ட்டை வந்து வேணாம்னு சொல்லி விட்டுட்டு வேற புதுசா ஒன்று மாத்துறக்கும் வேலையை மாத்துறக்கும் சான்ஸ் இருக்கு. ஆனா பெரிய சக்சஸ் இருக்கு. அதாவது குரு பார்வை இருக்கும்போது யாரா இருந்தாலும் பெரியவங்க எல்லாரும் உங்களை தான் தூக்கி அதாவது கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஸோ பெரிய ஏற்றம், தெய்வ அனுகிரகம், உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ சந்தோஷம்னு சொல்லும் பொழுது 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சலசலப்புகள், ஒரு சில பேருக்கு ஜவ்வு ப்ராப்ளம், ஒரு சில பேருக்கு கைகள் இஷ்யூ, சில பேருக்கு மெயினாக தொண்டை பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். மெயினாக வந்து எங்கேயும் சூட்டு காயம் படாமல் இல்லை அடிப்படாமல், பட்ட இடத்துலையும் அடிபடி படாமல் பார்த்துக்கணும். மகர ராசி நண்பர்களுக்கு இதுதான் பார்த்துக்கணும். ஆனால் என்னன்னா உங்களுக்கு பணம் காசுக்கு பிரச்சனை கிடையாது. லோன் கேட்டால் கிடைக்கும், கடன் கேட்டால் கிடைக்கும், வாடகை கேட்டால் கிடைக்கும். அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சத்தியமா டக்கு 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 டக்குன்னு நடக்கும். இவ்வளோ நாள் நடக்கலையேன்னா இப்போ நடக்கும். உடம்பு கொஞ்சம் போடும், கும்முன்னு உடம்பு போடும். யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையோ, அரசாங்க வேலை கிடைக்கலையோ கிடைக்கும். பெரிய ஏற்றம், அபாரமான சக்சஸ். இன்ஃபேக்ட் எந்த கன்ஃபியூஷனா இருந்தாலும் சரி, ஆகஸ்ட் 10க்கு அப்புறம் இருக்கவே இருக்காது, எல்லாம் கிளியர் ஆயிடும். சூரியன் புதனுடைய நேர்வழி பார்வை, அது சனியுடைய வக்கர பலன்களை வேணா தாண்டி வெளியே போகுது. அதனால it is going to be beauty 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 தான். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தெய்வம் இருக்காங்க உங்களுக்கு, தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு. அதனால பயப்படாதீங்க. பெரிய ஏற்றங்கள் எப்பவுமே இருக்கு. ராஜகோபால சுவாமி வழிபாடு பண்ணுங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, சரி சமமாக 75% இருக்குது. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தி, லாபம், கொண்டாட்டம், குஜாலா. அதாவது சுக்கிரன் குரு சேர்றதுங்கிறது யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ உங்களுக்கு கொண்டாட்டம். பசங்க வந்து வேற லெவல்ல என்ஜாய் பண்ணுவாங்க.
உங்களுக்குமே ஃபேமிலி லைஃப் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குளிர் பிரதேசங்களுக்கு நட்போட எங்கேயாவது ஜாலியாக வெளியே போயிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய ரிலாக்ஸிங்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வருவீங்க. உங்களுக்கு பெரிய ஒரு ஏற்றம் தான். அதாவது 10வது ஆகஸ்ட் 10th வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த ப்ரெஷர் இருக்கும். வேலையில ப்ரெஷர், புரிதல் கம்மியா இருக்கிறது, திருட்டுத்தனத்துல மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஏன்னா நம்ம யாரோ பண்றதை கூட நம்ம பண்ணோம்னு தப்பா நினச்சிப்பாங்க. ஸோ அது வரைக்கும் தான் அந்த ப்ரெஷர் இருக்கும். ஆனால் குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள், ப்ரெஷர். சில பேருக்கு இந்த பழைய அந்த சொத்தப்பல்லு வந்து இப்போ பிரச்சனையாகும். சில பேருக்கு இந்த ஆடிகால் அந்த கண்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் பெருசாகும். இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். பட் இன் ஜென்ரல் பெரிய பாதிப்புகள்னு சொல்லி ஹெல்த்ல கொடுக்காது, சின்ன சின்னதாக தான் கொடுக்கும். ஆனால் பொருளாதாரத்துல வீடு, நிலம் அதெல்லாம் வைக்கணும்னா வைக்கலாம், புதுசாக வாங்கணும்னா வாங்கலாம். பயங்கரமான சந்தோஷம். அது கலைநயம் மிக்க நிறைய பொருட்களை நீங்க வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. அமேசிங்கா இருக்கு. அதை நான் சொல்லும் பொழுது எனக்கே நானே உணர்ந்து சொல்றேன், அது இதுதான் அப்படின்னு என் கண்ணில் படுறதை நான் அப்படியே சொல்றேன். அதாவது இந்த கால்குலேஷன்லாம் பண்ணும் பொழுது சில கிரகங்கள் வந்து நமக்கு கண்ணில் காட்டும், இதுதான் நடக்கும்னு சொல்லி. ஸோ லேட்டஸ்ட் அப்டேட் வெஹிக்கிள் வாங்குவீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இன்ஃபேக்ட் உடம்புமே நல்லா ஃபிட்டாக இருப்பீங்க, தைரியமா இருக்கலாம். உடம்புல பிளட் சுகர் மட்டும் பார்த்துக்கணும் அப்பப்போ, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, ஃபிட் ஆயிடுவீங்க. ஸோ சந்தோஷம், பொருளாதார ஏற்றம் ரெண்டுமே 80% இருக்கிறது. சூப்பராக இருப்பீங்க. மெயினாக ஹயகிரிவர் வழிபாடு பண்ணுங்க, பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வியாபாரம், புதிய பார்ட்னர், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இல்லை யாருக்குமே ஒரு செகண்ட் குழந்தை பிறக்கலாம் வெயிட் பண்றீங்கன்னா நடக்கும். ஏதாவது முக்கியமான விஷயம் விற்கணும்னா விற்கணும். காணாமல் போன வஸ்து ஏதாவது கிடைக்கணும்னா கிடைக்கும். ஹெல்த்தில் மெயினாக வந்து கால் பாதங்களில் பார்த்துக்கணும். சின்ன சின்ன டென்ஷன் ப்ரெஷர்லாம் இருக்கும், ஆனால் மேனேஜபிளாக இருக்கும். தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒன்றும் இருக்காது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவில் ஸ்ட்ராங்காக நின்னீங்கன்னா போதும், ஜெயிச்சிருவீங்க. 4ஆம் இடத்துல சுக்கிரன் குரு சேர்றதுங்கிறது ரத்த குழாயில அடப்பு, அதாவது இந்த டியூப்ல வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகுதுங்கிற மாதிரி இருக்கும். சுகர் இருந்தால் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் ஆகும். ஆனால் கஜானா வாங்கி வீட்டில் வைப்பீங்க, பீரோ வாங்குவீங்க, கண்டிப்பா வார்ட்ரோப் வாங்குவீங்க, சுகமான மெத்த கட்டில் இதெல்லாம் வாங்குவீங்க. அது ஃபோல்டபுளா இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு இந்த பங்க் பெட்டுன்னு சொல்லுவாங்க, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு, அப்படிலாம் வாங்கக்கூடிய பிராப்தம். சொகுசு பிரயாணங்கள், புதிய வாகனங்கள். அதாவது சுகஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். அதுல சுக்கிரன் குரு போய் உட்காந்துருக்கு, சும்மா ஜும்முன்னு இருக்கு, அபாரமா இருக்கு. ஹெல்த் பல பிரச்சனை உங்களுக்கு இந்த 10ஆம் தேதிக்கு அப்புறம் காலி. நீங்க நல்லா இருக்க போறீங்க. மீனத்தில் இருக்கிற நபர்களுக்கு பல பிரச்சனைகள் கண்டிப்பா முடியும், ஓயும், தைரியமா இருங்க. நிறைய வெற்றிகள், பெரிய ஏற்றம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அம்சம். பொதுவா நம்பிக்கை மிக அதிகமா இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம்? தான் தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரமும் சரி, சந்தோஷமும் சரி.
80% சூப்பராக இருக்கு. ஸோ இந்த ஒரு மாதம் ஆகஸ்ட் மாதம் எல்லாருக்குமே எல்லா விதத்துலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு கொண்டு ததாசு. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.